ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து கடந்த ஒரு அஞ்சு வருஷ வாழ்க்கை என்பது கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய சவால்களை கொடுத்தது அப்படின்றத மறுக்க முடியாது. இருந்தாலும் சவால்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சாதுரியமாக வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய பக்குவத்தை கடவுள் உங்களுக்கு இயற்கையிலே கொடுத்திருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பலம். ஏன்னா கும்பம்ன்றது நீங்க எப்பவுமே வந்து உங்களுடைய தாட்ஸ் ரொம்ப பெருசா தான் இருக்கும். அடுத்தவர்கள் ஒரு பக்கம் யோசிச்சா கூட கும்பராசிக்காரர்களுடைய சிந்தனையும் லட்சியமும் ரொம்பவே ஹையா தான் வச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைக்கும்ன்றதுல ரொம்பவே ஆழமா நம்புற நீங்க அதுபடிதான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. கடந்த காலத்தினுடைய அதிர்வுகளை கூட அப்படிதான் சமாளிச்சுட்டு இருந்தீங்க. இருந்தாலும் கடந்த ஒரு மூன்று வருட வாழ்க்கை என்பது கும்பராசிக்காரர்களுக்கு சவால் தான். மூணு வருஷன்றதை விட அந்த அஞ்சு வருஷமா ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு நிலையில்லாத தன்மை வாழ்க்கையில நீங்க உணர்ந்துட்டு இருந்தீங்க. அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், குடும்ப விஷயமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், ஆர்எல்ஸ் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியா இருக்கலாம். ஸோ எந்த விஷயத்தை நீங்க எடுத்திருந்தாலும் அதில் சில தடுமாற்றங்களை தாண்டி தாண்டி தான் ஜெயிச்சிட்டு இருந்தீங்க. ஸோ இருந்தும் கடந்த ஒரு வருஷத்துல நாலுல குரு பகவான் இருந்தார். நாலாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக சின்ன சின்ன அலைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். இருக்கிற வேலை செய்யற இடத்த மாத்தலாமா, தொழில் பண்ற இடத்த மாத்தலாமா, வீட்டை மாத்தலாமா, வண்டியை மாத்தலாமா, அல்லது இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடலாமா, இந்த மாதிரியான ஆசிலேஷனான மைண்ட்லாம் நிறைய ஓடிக்கிட்டே இருந்தது. பட் இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிராதா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துலதான் உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாவது இடத்துல குரு பகவான் மே மாதம் பதினொன்னாம் தேதி வராரு. சோ இந்த குரு பெயர்ச்சி என்பது கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய பெயர்ச்சியா சத்தியமாக அமைந்தே தீரப்போகிறது. குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய ஜென்ம சனியும் ஜென்ம ராகுவும் உங்களுக்கு வந்து பல்வேறு விதமான அதிர்வுகளை மனதளவுல கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்றதை மறுக்க முடியாதுங்க. ஏன்னா மனரீதியா பல்வேறு விதமான சிக்கல்களையும் சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய காலம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலம். இன்னும் சரியா சொல்லணும்னா அடுத்து வரக்கூடிய ஒன்றரை வருஷம் என்பது உங்களுடைய உடம்பை நீங்க பார்த்துக்கணும், மனசை பார்த்துக்கணும். அதே மாதிரி எந்த முடிவுகளை நீங்க எடுத்தா கூட அந்த முடிவுகள்ல யோசிச்சு முடிவு பண்ணி செய்யணும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இந்த முதல் பன்னெண்டு மாசத்துக்கு குரு பகவானுடைய பார்வை வந்து நேரடியா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அது ஒரு மிகப்பெரிய பலம் பொருந்திய இடமாக இருக்கிறது. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய மனோதைரியத்தையும் புதிய தன்னம்பிக்கையையும் புதுவிதமான ஒரு தெம்பையும் புதிய எழுச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி தான் இது. அஞ்சுல குருவரார் பஞ்சமஸ்தானத்துல பொழுது கண்டிப்பாக பல்வேறு விதமான நல்ல காரியங்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. குறிப்பா பணம் சார்ந்திருந்து வந்த தட்டுப்பாடுகளும் தடைகளும் கும்பராசிக்கு விலகும். கை நிறைய பணம் வச்சு இந்த காலத்துல நீங்க செலவு பண்ண போறீங்க. பணம் இல்லை நினைச்சு வருத்தப்பட்டவர்கள் எல்லாருடைய கோரிக்கைகளையும் கடவுள் கேட்டு உங்களுக்கு நிறைய வழிகள்ல பணம் கொடுப்பார். கொடுத்துட்டு வராத பணம் வரப்போகுது, கேட்டு வர வேண்டிய பணம் வரப்போகுது, அல்லது ஏதாவது ஒரு லோனை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த லோன் சாங்ஷன் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை தரப்போகுது. ரொம்ப முக்கியமா அந்த ஃபேமிலி லைஃப்னு சொல்லக்கூடிய குடும்ப வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய வழிகள் எல்லாமும் கும்பராசிக்காரர்களுக்கு மாறும். ஏன்னா கும்பத்துக்கு லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமா ரெண்டாவது இடத்துல ராகு பகவான் இருந்தார். ராகு இருக்கும் பட்சத்துல குடும்பத்தில் பல்வேறு விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. மூன்றாவது நபர்களால் நிறைய தொந்தரவுகள், நெருக்கடிகள், சிந்தனை மாற்றம், எண்ண மாற்றங்களை ஏற்படுத்துச்சு. புதிய உறவுகளால சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும், அல்லது ஏற்கனவே பழகியவர்களால ஒரு ஏமாற்றம், துரோகத்தெல்லாம் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க, அல்லது இனம் புரியாத ஒரு பயமும் கவலையும் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி நடந்துருமா, அப்படி நடந்துருமா, இது வந்துருமா, அது வந்துருமா அப்படின்லாம் உங்களுக்குள்ள நிறைய தடுமாற்றங்கள் இருந்தது. பட் கடவுள் அருளோடு அந்த தடுமாற்றங்கள் அத்தனையும் மாறக்கூடியதாக இருக்கு.
அப்போ வாக்குல இருந்த தடுமாற்றங்கள் மாறுபடும். கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்ற போறீங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் எல்லாமும் சரியாகும். சுபகாரிய நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு பண்ணலாம். கல்யாண வயசுல இருந்து இது வரைக்கும் கல்யாணம் நடக்கல, இந்த அஞ்சு வருஷமா யாரெல்லாம் நம்ம பாக்குறோமோ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது, ஆனா நமக்கு ஒரு கல்யாண வாழ்க்கை கூடி வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் திருமண பந்தத்தில் இணையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். காதலர்களா இருக்கும், கல்யாண பேச்சு எடுத்தாலே தடையா இருக்கு, அவங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க, சண்டை வருது, சச்சரவா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் புரிதலோடு திருமண பந்தத்தில் இணையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறவர்கள் ஒண்ணு சேரலாம். விவாகரத்து வரைக்கும் போயிருக்குன்னு நினைக்கக்கூடிய தம்பதிகள் எல்லாமும் ஒற்றுமையாக வாழக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமா அஞ்சாவது வீட்டுல குரு பஞ்சமஸ்தானம், புத்தரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் வர்றதுனால குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருஷத்துல குழந்தையினுடைய மழலை செல்வத்தினுடைய குரல் உங்க வீட்டுல கேட்டே தீரும், அதுல மாற்றமே இல்லை. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வர்றதுனால நீங்கள் செய்த புண்ணிய பலன்களுக்கு எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு நல்ல புண்ணிய பலன்கள் நடக்கும். ஒரு திடீர் ஏற்றம், திடீர் மாற்றம், திடீர் திருப்பம், திடீர் சுப செய்தி வரும். நீங்க எதிர்பார்த்தது எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கு நல்ல விதமான செய்தியா இறைவன் கொடுக்க போறார். பல பேருடைய வீடு வாங்கக்கூடிய கனவு நனவாக போகுது. பல பேருடைய கார் பங்களா வாங்கணும்னு நினைக்கக்கூடிய கனவு நனவாக போகுது. பல பேருடைய தொழில் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் புதிய தொழிலை நீங்கள் திறம்பட செஞ்சு அந்த தொழில வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்பை கும்பராசிக்கு கடவுள் ஏற்படுத்த போகிறார். அதே மாதிரி மறைமுகமா இருந்த எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி எல்லாமும் சரியாகும். ஸ்டடீஸ்ல இருந்து வந்த தட்டுப்பாடுகள் சரியாகும். படிக்கிற மாணவர்களுக்கு இருந்து வந்த அலைச்சல்கள் சரியாகும். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸை கொடுக்கும். இந்த கோர்ஸ்ல போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா நல்ல கோர்ஸ்ல போய் ஜாயின் பண்றதுக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு லாபம் வந்து கண்டிப்பா இந்த வருஷத்துல நிறையவே இருக்க போகுது. குறிப்பா மே பதினொன்னுல இருந்து ஒரு எதிர்பார்க்காத பணம் வரும். வீட்டுல பத்து ரூபா கட்டா வச்சு நீங்க செலவு பண்றதுக்குரிய வாய்ப்பு ஏற்படும். இதுக்கு முன்னாடிலாம் வரவு எட்டனா செலவு பத்தனான்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப எட்டு ரூபா வந்துச்சுன்னா ரெண்டு பத்து ரூபா செலவு பண்ணோம், ரெண்டு ரூபா கடன் வாங்கி தான் செலவு பண்ணுவீங்க. ஆனா இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் கடன் இல்லாத ஒரு பெருவாழ்வு. இதுக்கு முன்னாடி கடன் சுமை இருந்துச்சுன்னா அந்த கடன் சுமை எல்லாத்தையும் அடைச்சு அதுல ஒரு தெளிவு உங்களுக்கு கடவுள் தரப்போறாருன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப குறிப்பா பார்க்கும்பொழுது ஒன்பதாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை முதல் பார்வையா பார்க்கறது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். ஒன்பது குரு பார்த்தா ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதில் குரு வந்தாலும் ஒன்பதாம் இடத்தின் மீது குருவினுடைய பார்வை பதிந்தாலும் நீங்கள் போற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி கெட்டு நொந்து வேற ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தணும்னு முடிவு பண்ணி போனீங்கன்னா அந்த விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். அப்பாவோட ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தந்தை வழியில் இருக்கக்கூடிய உறவினர்களோட அனுகூலம் நமக்கு கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒண்ணு சேருவீங்க. சொத்து பத்து சிக்கல்கள் சரியாகும். பூர்வ புண்ணியத்துல பூர்வீகத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் சொந்த ஊர், சொந்த நாடு, சொந்த மாநிலத்துக்கு போய் குடி போகலாம். அதே மாதிரி வேறு மாநிலம் வேறு இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல ஆதாய பலன்களை கடவுள் கொடுப்பார். ரெண்டாவது விஷயம், அப்பாவோட உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த பீரியட்ல சரியாயிடும். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு அஞ்சுல குரு வர்றது ஒரு புதிய பட்டம், பதவி, பொறுப்பு, புகழ் எல்லாத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். தென் ரெண்டாவது, சுபவிரய செலவுகளை நிறைய இந்த வருஷத்துல நீங்க பண்ண போறீங்க. அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒட்டுமொத்தத்துல மெயினான விஷயமா பார்க்கப்படக்கூடியது நாலுல வனவாசத்துக்கு ஒரு அலைச்சலை கொடுத்துட்டு இருந்த குரு அஞ்சாவது இடமான பஞ்சமஸ்தானத்துக்கு வரும் பொழுது குரு பலன் வர்றதுனால சுபகாரியம்னு நினைக்கிற எல்லாத்தையும் நீங்க பண்ணலாம். கேட்டுதான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நல்லது எது நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்க. எதுல கவனமா இருக்கணும்னு சொல்லி பார்த்தா ராசியில ராகுவும் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானோட விஷயத்துல மட்டும் கவனம். ராகு கேது ஏழுல இருந்துச்சுன்னா நாகதோஷம் கோச்சாரப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல ஃபேமிலி லைஃப் கண்டிப்பா அது கொஞ்சம் ஆட்டி பார்க்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மூன்றாவது நபர்களோடு தேவையற்ற தொடர்பு, பழக்க வழக்கங்கள் உருவாகும், புதிய காதல் மலரும், தவறுதலான உறவுகள்லாம் இந்த பீரியட்ல வருவாங்க, உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஆணா இருந்தா பொண்ணுகள்கிட்ட பேசும்போது கவனம், பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட பேசும்போது தயவு செஞ்சு கவனம். அப்படி இல்லைன்னா சத்தியமா தேவையில்லாத பிரச்சனை வரும், நெருக்கடி வரும், அழுத்தம் வரும். அதே மாதிரி யாரையும் உங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. எல்லாத்தையோடையும் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு லிமிட்டோட நீங்க பழகினா அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தரும். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய வலுவான ஒரு வலியை உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுத்தான் செல்லும்ன்றதை மறுக்கவே முடியாது. ஸோ உடம்பு கெட்டுட்டா கூட வைத்தியம் பார்த்துக்கலாம், மனசு கெடாத நீங்க பார்த்துக்கணுன்றதுதான் என்னுடைய அன்பு வேண்டுகோள். ஜென்மத்தில் ராகு இருந்தா கிரகண தோஷத்துக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை. கிரகண தோஷம் இருந்துச்சுன்னா மனதை சஞ்சலப்படுத்தும், மனதளவுல பெரிய பெரிய காயங்களை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணும். அது இல்லாம நீங்க தப்பிக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். ரெண்டாவது முக்கியமான விஷயமா நான் சொல்றது, வண்டி வாகனத்துல போகும்போது நைட்ல டிரைவ் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கேஷ் கொஞ்சம் கவனமா போங்க. அல்லது இரவு நேரத்துல எங்கேயாவது வயலுக்கு நடந்து போறவங்க கூட கொஞ்சம் கவனமா போகணும். ஏன்னா சர்வம் ஜென்மத்துல இருக்கிறதுனால பாம்பு கனவு வரும், அடிக்கடி கண்ணுல பாம்பு பார்ப்பீங்க, வண்டியில போனா கூட பாம்பு குறுக்குல போகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த தோஷத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு என்ன பண்ணணும் அல்லது எந்த வழிபாடுகளை செஞ்சா நம்மளுடைய வாழ்க்கை சரியா போகும்னா, பக்கத்துல ஏதாவது ராகு கேது கோவில் இருந்துச்சுன்னா, அல்லது கழுத்து மாரியம்மன் கோவில், அல்லது கழுத்துல சர்வம் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கோயில் போயிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கோ ராகு கால வேளையில ஒரு ரெண்டு ஜோடி தீபம் அகல் விளக்குகளை ஏற்றி முடிஞ்சா கொஞ்சோண்டு பால் வாங்கி அந்த சாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அத்தனையும் மாறுபடக்கூடியதாக இருக்கும். இந்த ஜென்ம ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு விலகியே தீரும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி அஞ்சாவது இடத்துல வர்றதுனால கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பல மாற்றத்தையும் நல்ல பல திருப்பத்தையும் நல்ல பல சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி அமையணும்னு சொல்லி நானும் மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.